அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஹூத்திஸுடைய கொடூரமான தாக்குதல், அமெரிக்காவினுடைய கூட்டுப்படுகொலை இவையெல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள். அடுத்து இதிலும் முக்கியமான செய்திகளை இடம்பெறச் செய்கிறோம். அமெரிக்காவும் இதர நாடுகளும் ஜெர்மனி, பிரான்சு ஆகிய நாடுகளெல்லாம் இணைந்துதான் இப்பொழுது காசாவின் மீது தாக்குகின்ற இஸ்ரேலுக்கு முழு அளவில் உதவி செய்கின்றன. ஆகவே இது காசாவின் மீது ஐரோப்பா நடத்துகின்ற ஒரு தாக்குதல் என்றே எடுத்துக்கொள்ள வேண்டும். எதிர்த்து நிற்பது ஒரு சில போராளிகள் கூட்டம் மட்டுமே. அடுத்து அதே போல் ஹூத்திஸ் மீது தாக்குதல் நடத்துவதிலும் மிகப்பெரிய பங்கை அமெரிக்கா வகிக்கிறது. ஆனால் அமெரிக்காவினுடைய யுத்த திட்டம் ஒன்று, ரகசிய திட்டம் ஒன்று லீக்கானது என்றும் கசிந்தது என்றும் அது ஹவுதீஸு கையில் இருக்கிறது என்றும் நேற்றைய செய்திகள் நமக்கு சொல்கின்றன. ஒன்றும் இல்லை பெருசாக, அமெரிக்கா தன்னுடைய கப்பல் தளம் ஒன்றை இந்திய பெருங்கடலில் அது உருவாக்கி வருகிறது. அது மிடில் ஈஸ்ட் என்று சொல்லக்கூடிய அந்த செங்கடலில் உபயோகப்படுத்துவதற்கு தான் என்று அறியப்படுகிறது. ஆனால் நியூயார்க் டைம்ஸும் இதேபோல் இராணுவ நோக்கர்களும் என்ன சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால், இந்த குண்டு போட்டு கூட்டுப்படுகொலைகளை செய்து எந்த யுத்தத்தையும் இதுவரைக்கும் ஜெயித்தது இல்லை. நம்ம ஒருபடி மேலே போய் சொல்லணும்னா ஆப்கானிஸ்தானில் 21 வருஷம். அப்போ இந்த செய்திகள்லாம் மக்களுக்கு தெரியலை, நம்ம மட்டும்தான் அதை போட்டுக்கிட்டே இருந்தோம். ஃப்ரண்ட்லைன் என்ற ஆங்கில இதழ் எத்தனை பேரை கொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை லட்சக்கணக்கில் கணக்கிட்டு நமக்கு தந்து கொண்டு இருந்தது. என்னுடைய கணிப்பின்படி, எனக்கு என்னுடைய நினைவின்படி ஃப்ரண்ட்லைன் தந்த கணிப்பே அப்பொழுது 1,29,000 பேர் கொலை செய்துதான் 51 நாடுகள் அங்கே இருப்பதற்கு தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துவதற்கு முயற்சி செய்தன. 21 ஆண்டுகள் அமைதியாக ஆரவாரம் இல்லாமல் உலகமே அவர்களை தூற்றுகின்ற வழி போதும் தூற்றிய போதும் முஸ்லீம்களே தாலிபன் என்ற வார்த்தைகளை பயன்படுத்த பயந்த போதும் நம்மை தவிர அவர்கள் அதில் வென்றார்கள். அப்படி ஒரு யுத்தத்தை தான் இப்பொழுது ஹூத்தீஸும் இஸ்லாமிக் ஜிஹாது அல்லது இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய காசாவில் நடப்பையும் எதிர்கொள்கின்றன. இதில் நேற்று ஜெர்மனியில் ஒரு சிவில் சர்வெண்ட், அதாவது ஜெர்மனியில் ஒரு செக்ரட்டரி, அதாவது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாதிரி ரேங்கில் உள்ள ministry of labour and social வெல்ஃபேரில் senior policy adviser மெலனன் சுவிச்சர் என்ற ஒரு சகோதரி பாலஸ்தீன மக்கள், பாலஸ்தீன் மீது நடக்கிறது கூட்டுப்படுகொலை. அவங்களுக்கு போஸ்டிங் என்னன்னா ஹியூமன் ரைட்ஸை பற்றியும் அவ கவலைப்படணும், ஹியூமன் ரைட்ஸை பற்றி ஜெர்மனுக்கு அட்வைஸ் பண்ணணும். அவள் அப்போ ஹியூமன் ரைட்ஸை பற்றி பேசும்போது பாலஸ்தீனை பற்றி பேசாமல் இருக்க முடியவில்லை. அவளை உடனே பதவியில் இருந்து தூக்கி வெளியே போட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு ஒரு கடுமையான குரூரமான கொலையை செய்கிறார்கள் காசாவில் என்பதை நாம் அறிவோம். அந்த இதை நிறுத்து தடு என்று சொன்னவர்கள் நேற்று தண்டனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு இஸ்ரேலிய இராணுவ முன்னாள் தளபதிய பைலட், அதாவது விமானங்களை ஓட்டி சென்று குண்டுகளை போட்டு சொல்லுங்க, நம்ம செய்கிறது படுகொலை, நம்ம செய்கிறது ஜெனோசைடு, இதை நிறுத்துங்க, ஏதாவது இதுக்கு வழியை கண்டுபிடிங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி உலகத்தில் எல்லா ஒப்பீனியனும் மாறினாலும் ரெண்டு குற்றவாளிகள், ஒன்று டிக்ளேர்டு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் நெத்தன்யாகு, இன்னொன்று புரூவன் கிரிமினல் ட்ரம்ப்பு. இப்பொழுது சர்வதேச லெவலில் நடக்கக்கூடிய அந்த நகர்களெல்லாம் ஒன்றிணைந்தால் ட்ரம்ப்பும் ஒரு குற்றவாளி என்று அறிவிக்கப்படுவார் என்று தெரிகிறது. இத்தனையும் ஈடு கொடுத்து இருக்கிறார்கள் அப்பாவி மக்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.